ஒரு காலத்தில் இஸ்ரவேல் மக்கள் எகிப்தில் அடிமைகளாக இருந்தனர். கடுமையான வேலை, அழுது வேண்டினர். தேவன் மோசேவை அனுப்பி அவர்களை விடுவித்தார். மக்கள் எகிப்தை விட்டு போய் சில நாட்கள் நடந்தபின் ஒரு பெரிய பிரச்சனை வந்தது. அவர்கள் முன் செங்கடல் இருந்தது. பின்னால் பரோவின் இராணுவம் அவர்களை பிடிக்க வந்து கொண்டிருந்தது. மக்கள் பயந்து, இப்போது நாங்கள் இங்கே செத்துவிடுவோமா என்று முறையிட்டார்கள். மக்கள் பயத்தில், இப்போது நாங்கள் இறந்து விடுவோமா என்றனர். மோசே நம்பிக்கையுடன், பயப்பட வேண்டாம், தேவன் உங்களுக்கு இரட்சிப்பை காண்பிப்பார் என்றார். தேவன் மோசேவிடம் தடியை உயர்த்தச் சொன்னார். அதிசயம், கடல் பிளந்து மக்கள் கடந்து சென்றனர். பரோவின் இராணுவம் கடலில் மூழ்கியது. இஸ்ரவேல் மக்கள் தேவனுக்கு நம்பிக்கை வைத்தனர். அவர்கள் மகிழ்ந்து பாடினர். நம்பிக்கை வைத்தால் தேவன் வழி காண்பிப்பார். மனிதரால் முடியாதவை தேவனால் முடியும். நாம் இதிலிருந்து என்ன கற்கலாம்? நம்மை சுற்றியுள்ள சூழ்நிலை அசாதாரணமானதாக, நம்மிடம் எந்த தீர்வும் இல்லாதது போல தோன்றலாம். ஆனால் நம்பிக்கை வைத்தால் தேவன் ஒரு வழி செய்து விடுவார். மத்தேயு 19:26. மனிதரால் முடியாதவை தேவனால் முடியும். எப்படி இருந்தாலும் நம்பிக்கை வைத்து தேவன் நம்மை வழிநடத்துவார் என்பதை உறுதியாக நம்புவோம்.